வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா குடிமங்கலம் ஏரியா லொக்கேட் ஆயிருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு 2.6 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி போர்வெல், ஒரு 10 HP service வந்துருங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய்ங்க. இந்த லேண்ட் வந்து கட்டோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய்ங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தார் ரோடுங்க, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா வாய்க்கால் தரங்க. இந்த லேண்டுக்கு வந்து பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய்ங்க. பிஏபி வாய்க்கால் ஒட்டியே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. வாய்க்கால் காட்டுற பாருங்க. உங்களுக்கு வந்து பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 33 கிலோமீட்டர் வருதுங்க இந்த லேண்டுக்கு. குடிமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் வருங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 2.6 கிலோமீட்டர் வருங்க. வாங்கி விவசாயம் பண்ணுற அப்படி இருந்தாலும் பண்ணலாங்க. இல்லை தோப்பு போடுற அப்படி இருந்தாலும் தாராளமாக போடலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுற அப்படி இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வாங்கலாங்க. ஏன்னா மெயின் ரோடு வந்து ரொம்ப பக்கங்க. ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்குது பூமிங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மேக்ஸிமம் இங்கே அதிகமாக பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தான் இருக்குதுங்க. தென்னந்தோப்பு, பட்டுப்பூச்சிங்க. இந்த லேண்டுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மக்காணி போட்டிருக்குறாங்க. இந்த போர்வெலோட ஆழம் பார்த்தீங்கன்னா 580 அடிங்க. ஓட்டம் உள்ளேருந்தால் கழட்டிட்டாங்க. இந்த போல தான் சர்வீஸ் இருக்குதுங்க. 10 ஹெச்பிங்க, ஃப்ரீ சர்வீஸு. இந்த லேண்டுக்கு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து தார் ரோடு வந்துருங்க, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா வாய்க்கால் தரங்க. அப்புறம் பிஏபி வாய்க்கால் ஒட்டி பூமி இருக்குதுங்க.
நீங்கள் வாங்கி கிணறு வெட்டினா வெட்டலாங்க, இல்லை அப்படின்னா தொட்டி கட்டி இந்த போர் தண்ணியை வந்து நீங்கள் அதில் விட்டு பாய்ச்சிக்கலாங்க. ரோடு பேஸ் காட்டுற பாருங்கள். இது ரோடு பேஸுங்க. எல்லாமே அளந்து பக்காவாக கல் போட்டாங்க நாலு மூலைக்குமே. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி பக்கம் வருங்க. பூமி பார்த்தீங்கன்னா சமசதுரமாக வந்துருங்க. பக்கத்தில் காட்டுறேன் பாருங்கள். மேக்ஸிமம் இங்கே தோப்பு தான் அதிகமாக இருக்கும். இது மக்காச்சோளங்க. ரோடு மட்டத்துக்கு கொஞ்சம் கீழே இருக்கும் பூமி. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 52 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.